அன்பார்ந்த Vishwam visuals நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா, ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. ஆழ்வார் ஆச்சாரியர்களை வணங்கி எல்லாருக்கும் நியூ இயர் வாழ்த்துக்கள், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் சேமமாக இருக்கணும். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்ப ராசிக்கு குரு 4இல், ராசியில் சனி பகவான், 2இல் ராகு, 8இல் கேது. சப்தமாதிபதியான சூரியன் ஜாதகத்திலே 11ஆம் இடத்தில். அது ஒரு மாதம் தான், தனுர் மாதத்தோட சரி. இந்த கிரகங்களுடைய தன்மை மார்ச் ஏப்ரல் மேலே மாறப்போகிறார். ராகு ஜென்ம ராசிக்கு வரார். ஜென்மராசிக்கு சனி பகவான் 2ஆம் இடத்துக்கு போகிறார். குரு பகவான் 5ஆம் இடத்துக்கு போகிறார். 5ஆம் இடத்தில் இருக்கின்ற குரு 11/5 அன்னைக்கு 5ஆம் இடத்துலேருந்து ராசியை பார்க்க போகிறார். கும்பராசிக்கு தன லாபஸ்தானாதிபதி குரு ராசியை பார்க்கின்ற பொழுது வாழ்க்கை அற்புதமான வாழ்க்கை. சந்தோஷம்னா அந்த அளவுக்கு இதுதான்பா சந்தோஷனுடைய எல்லை அப்படின்னு, நிம்மதியினுடைய எல்லை, நிம்மதி, சந்தோஷம், வாழ்க்கை தரம் உறவு. கும்பராசியினுடைய வாழ்க்கை தரம் உயரணும்னா குரு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கணும். தன அபிவிருத்தி, நிம்மதி அபிவிருத்தி, ஆரோக்கிய அபிவிருத்தி. கும்பராசிக்கு இருந்த உடல்நல பாதிப்புகள்லாம் போயிடும். 2ஆம் இடத்துலேருந்து ராகு ஜென்மராசிக்கு வரப்போகிற, ஜென்மராசி இருக்கிற சனி பகவான் 2ஆம் இடத்துக்கு, 2ஆம் இடமும் 7.5 சனி பகவானுடைய கடைசி 2.5 பேர் அதுக்கு 12 ஜென்மராசி 2ஆம் இடம். கொஞ்சம் ஜாகிரதை, கால் மட்டும் வலி இல்லாமல் பார்த்துக்கோங்க. நரம்பு சம்பந்தமான உடல் உபாதையும் கால் வலி இல்லாமலும் பார்த்துக்கோங்க. ஜென்மராசிக்கு வரைச்சி பேக் பெயின் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ரொம்ப நல்லா ஆக்கிடும். அந்த நல்லா ஆக்கிடும்ன்றதுக்கு என்ன நன்மை? குரு பார்வை. குரு பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துலேருந்து ராசியை பார்க்கச்சு அதற்கான பவர். மேல் படிப்பு சிறப்பாக இருக்கும். மேல் படிப்புக்காக வெளிநாடு சென்றவர்கள் சிறப்பாக படித்து அங்கேயே நல்ல வேலை பார்த்து அங்கேயே கல்யாணம் பண்ணி அங்கேயே சந்தோஷமாக இருப்பார்கள். கும்பராசிக்கு தனஸ்தானம் 2ஆம் இடம் வந்து ஜலம்னு பேர், ஜலராசின்னு பேர். அதனால் கடல் கடந்து போய் அங்கேயே வேலை பார்த்து அங்கேயே படித்து அங்கேயே வேலை பார்த்து அங்கேயே கல்யாணம் பண்ணிப்பார்கள். திருமண வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்த குரு அங்கேயே குழந்தையை பெற்றுப்பார்கள். வெளிநாட்டினுடைய ரகசியம் தான்.
நல்ல மேன்மை, நல்ல ஆரோக்கியம், நல்ல சந்தோஷத்தை கொடுப்பார். கும்பராசி கிரகங்கள் ரொம்ப நன்னா இருக்குது. ரெண்டு ஜென்ம ராசியில் ராகு வந்து 7 கேழ்த்திருக்குச்சு. கணவன் மனைவி ஒற்றுமை, விட்டு கொடுத்து போங்க, சண்டையே வேண்டாம், கவலையே படாதீங்க, நல்லா இருப்பீங்க. தேவையில்லாத மனக்கசப்புக்கு இடம் தராதீங்க, வாக்குவாதமே வேண்டாம். எதுக்கு தேவையில்லாத வாக்குவாதம், கோபம், டென்ஷன்? ஃப்ரீ, ஜாலியாக இருக்கும். அரசியல்வாதியாக இருந்தால் அவர் லஞ்சம் வாங்கினால் கம்பி என்னும்படியான சூழ்நிலை உருவாகும். 2இல் சனி பகவான், 10க்குண்டான செவ்வாய் நீச்சப்பாறார். இப்போ சாதாரண ஆளுக்கெல்லாம் அது கிடையாது, அரசியல்வாதிக்கு தான். அரசியல்வாதியாக இருந்து லஞ்சம் வாங்கினால் கம்பி என்னும்படியான சூழ்நிலை உருவாகும். சிம்பிள். 2ல் சனி பகவான் வாக்குஸ்தானத்தில், 3 10க்குண்டான செவ்வாய் நீச்சப்படுறார். அதனால் ஜாக்கிரதையாக இருங்கள். கும்பராசிக்கு மட்டும் இல்லை, எல்லா ராசிக்குமே இது பொருந்தும். கும்பராசிக்கு ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறோம். மருந்து மாத்திரை ஒழுங்காக சாப்பிடுங்க. கும்பராசிக்காரர்கள் உடல்நலத்தில் அதிக அக்கறை தேவை. 6ஆம் இடத்துல போய் செவ்வாய் நீச்சமாற, பெரிய பாதிப்பு வரலைன்னா கூட படுத்தோம். கரெக்டாக மருந்து மாத்திரை சாப்பிட்டு டென்ஷன் ஆகாமல் இருந்தால் ரொம்ப நல்லது. வாக் பண்ணால் ரொம்ப நல்லது. நடங்க, நல்லது, எந்த கஷ்டமும் வராது. நடக்க நடக்க உங்கள் வாழ்க்கையை வியாதியே வராதாயிடும், உடல்நல பாதிப்பே இருக்காது, மனசு சந்தோஷமாயிடும். இதெல்லாம் வந்து அந்த ஜாதகத்திற்கான பவர்னா நம்ம கட்டத்தில் இப்போ இருக்குச்சு கிரகங்கள் பொது பலனை தான் சொல்கிறோம். நம்ம இந்த பொது பலன் எவ்வளோ உண்மை அப்படின்னா ஒரு 25லேருந்து 30% தான் கரெக்டாக இருக்கும். தனி ஜாதகம் தான் 100% கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம சொல்கிறது இந்த ராசிக்கு இப்படி இருக்கும்னு தான் சொல்கிறோம். பட் அந்த பர்மனெண்ட் ஜாதகம் ஒவ்வொருத்தருக்கும் தனி ஜாதகத்தில் வந்து இப்படி இருக்குமான்னு சொல்ல முடியாது. ராசி அப்படியே இருக்கும், ராசிக்குள்ள நாங்கள் சொல்கிற கிரகங்கள் அப்படி இருக்கும். ஆனால் ரியல் கிரகங்கள் எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. அதனால் இது 30% நமக்கு நல்லது செய்யும், 30% தான் கெட்டது பண்ணுமா, இல்லை 100% கஷ்டத்தை கொடுக்கும். நல்லது பண்ணிச்சு கம்மியாக பண்ணும், கெட்டது குடிச்சா நிறைய கொடுக்கும். அதனால் நல்லதை நாங்கள் நிறைய சொல்லச்சு உங்களுக்கு அதெல்லாம் புரிஞ்சுட்டு அதுபடியே உங்கள் வாழ்க்கையை அமைச்சிக்கோங்க. கோபமே படாதீங்க, தனத்தை கொடுத்துட்டு ஏமாறாதிராதீங்க. தனஸ்தானாதிபதி குருனாலும் கும்பராசிக்காரன் யாருக்கும் கடன் கொடுக்காதீர்கள், கடன் வாங்காதீர்கள், நல்லா இருப்பீங்க. அப்போ யாரை போய் சேவிச்சா நம்மளுக்கு நல்லது நடக்கும்? யாரை போய் வணங்கணும்? 7ஆம் அதிபதி சூரியன், சூரியன் தான் அனுமார், லாபஸ்தானத்தில் இருக்கார். சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயர் போய் சேவிங்க. எங்கேயோ விட உடல் ஊனமான ஒருத்தருக்கு அன்னதானம் பண்ணுங்க சனிக்கிழமை அன்னைக்கு. ஒரு ஏழைக்கு அன்னதானம் பண்ணுவதும் அனுமாரை சனிக்கிழமை அன்னைக்கு ஸ்திரவாரத்தன்னைக்கு போய் சேவிப்பதும் உங்கள் வாழ்க்கையுடைய தரத்தை மாற்றிடும். 9 கிரகம் சுற்றி வரட்டும், எங்கே வேணால் சுற்றட்டும், நமக்கு ஒன்றும் ஆகாது. இதை பண்ணால் போதும். கும்பராசிக்கு அதிபதியான சனி பகவான் ஜென்மராசிக்கில் 2ஆம் இடத்தில், குரு 5இல், 4ஆம் இடத்துல 5ஆம் இடத்துக்கு போகிறார். குரு பார்வை. நம்ம ராசியை குரு பார்க்கச்சே அபரிமிதமான நன்மைன்னு சொல்கிறோம். அபரிமிதமான நன்மையை கொடுக்கின்ற குரு தனலாபஸ்தானாதிபதி. நவகிரகத்தில் இருக்க குரு 9 சுத்து மாதம் ஒரு வியாழக்கிழமை இல்லை சனிக்கிழமை அர்ச்சனை 9 பேருக்குமே பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெருமாளை போய் சேவிங்க, வாழ்க்கை எங்கேயோ போயிடும். கும்பராசியெல்லாம் ஒரு ரொம்ப அற்புதமான ராசி. நோயே இருக்காது, எலும்பு சம்பந்தமான வலியெல்லாம் போயிடும், பேக் பெயின் போயிடும். ஜென்மராசிக்கு ராகு வரார். ராகு ராசிக்கு வந்தவுடனே ஏதோ ஒரு டென்ஷன் மனக்கவலையை ஏற்படுத்துவார், அதெல்லாம் ஓடி போயிடும். எல்லாம் நல்லா இருப்பீங்க, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். நாடும் அனைவரும் சுகமாக இருக்க வேண்டும் என்று.